முரளி சுந்தரி ரெண்டு பேருமே சேர்ந்து வீடியோவை கேட்டுட்டு இருக்காங்க. வீடியோவை கேட்டுக்கிட்டே அப்படி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. என்ன சந்தோஷப்பட்டுட்டு இருக்க, உன்னை பத்தி எல்லாமே ராகவுக்கு தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சுதான் அவன் அபியை கல்யாணம் பண்ணியிருக்கான், எல்லாமே தெரிஞ்சிருக்கு, இப்படி சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. அதுக்கு முரளி சொல்றாரு, அத்தை அவனுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குன்ற விஷயம் நமக்கு தெரிஞ்சிடுச்சுல்ல, அது போதும். ஆமா எனக்கு ஒரு டவுட்டு, அந்த லெட்டர்ல நீ தான் எழுதியிருக்க, அது அபி கையெழுத்து இல்லைன்னு சொல்லிட்டு ஒருவேளை கண்டுபிடிச்சா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. அதுக்கு முரளி சொல்றாரு, அத்தை நாம போயிட்டு ரூம்குள்ள போயிட்டு அந்த லெட்டரை எடுத்துடலாம் அத்தை, எடுத்து அதை நம்ம கிழிச்சு போட்டுடலாம், அப்பதான் தெரியாது அப்படின்னு சொல்றாரு. சரி வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து உள்ள போறாங்க. போயிட்டு தேடுறாங்க, எங்க இருக்கும், ஓ அந்த டிரால தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீரோவை அப்படி திறக்கிறாரு. ஆனா திறக்கவே முடியல. ஐயோ என்னத்த ஓப்பன் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருக்காரு, என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு. அப்ப போறாங்க சுந்தரி, போயிட்டு கண்ணாடியை பாக்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே புடவையெல்லாம் எடுத்து அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அத்தை எதுக்கு இங்க வந்தா என்ன அத்தை பண்ணிட்டு இருக்க, போயிட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்க, உனக்கு என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியல, ஒழுங்கா தேடத்த, என்ன பண்ணலாம்னு ஏதாவது முயற்சி பண்ணத்த அப்படின்னு சொல்றாரு. ஆ சரி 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 முரளி நான் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. இழுத்து இழுத்து பீரோவை பாக்குறாங்க. அதுக்குள்ள டோரை ஓப்பன் பண்றாங்க. யாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாக்குறாங்க. பார்த்தா வேலை செய்யறவரு வந்திருக்காரு. என்னம்மா நீங்க இங்கே தான் இருக்கீங்களா, இங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்காரங்க கேட்குறாங்க. அப்படியே சுந்தரி திருத்துன்னு முழிக்கிறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, நீ என்ன பண்ற, தொடைக்க வந்திருக்கியா, சரி தொட தொட, நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே போகலை, அவங்க தான் வந்துட்டு வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க சுந்தரி. ஓ அப்படியாம்மா சரி அப்படின்னு சொல்லிட்டு, இங்கெல்லாம் குப்பையா இருக்கு, நல்லா நல்லா தொட அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தொடைக்கிறாரு. தொடச்சிட்டு போறாரு. அப்பா நல்ல வேளை இவன் தான் வந்தான், இல்லைன்னா மாட்டி இருப்போம் நாம. சரி பா முரளி நம்ம போயிடலாம், இப்போ எதுவுமே பண்ண முடியாது, அந்த பீரோவை நம்ம ஓப்பன் பண்ணவே முடியாது, ஏன்னா சாவி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போயிட்டு யோசிக்கிறாங்க என்ன பண்ணலாம். இங்கே பாரு, எப்போவுமே ராகவ் வந்துட்டு அந்த டிராவை மூடி வைக்க மாட்டான், ஏதாவது ஒரு சான்ஸ் கிடைக்கும், அப்போ கரெக்டாக அந்த லெட்டரை நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி முரளி கிட்ட சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ஓகேன்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து போகிறாங்க. போயிட்டு அபி ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு போனோடனே வாமா வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அவங்க அம்மா அப்பா அத்தை எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நீ அன்னைக்கு போனல எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அத்தை மட்டும் நினைக்கிறாங்க, கண்டிப்பாக நீ அங்கே சந்தோஷமாக இல்லை அபி, எனக்கு தெரியும் அபி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. பிஸ்னஸ்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. சூப்பராக போகுதுமா, நல்லா போகுது, நாங்கள் எல்லாமே போட்டுட்டா 2 நாள்லேயே ஸ்டாக்லாம் காலி ஆகிடுது தெரியுமா, அவ்வளோ சூப்பராக போகுது, சின்ன சின்ன கடைக்கெல்லாம் போடுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. சூப்பர்ப்பா சூப்பர், பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகுதா, சூப்பர், நீங்கள் நல்லா இருந்தாலே அது போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அபி நீ சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை சாப்பாடெலாம் வேண்டாம், ஃபோன் வந்திருக்கு, நான் போகிறேன், நான் கிளம்புறேன், இன்னொரு வாட்டி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. போன உடனே ராகவ் இருக்காரு. ராகவ் இருந்து உள்ளே இருக்கும்போது அப்படி போயிட்டு பணம் கொடுக்குறாங்க. இந்த பணத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு தர அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நான் பிஸ்னஸ் பண்ணல, அதில் இந்த பணம் எனக்கு கிடச்சிது, ஒரு பெரிய ஆர்டர் எனக்கு கிடச்சிது, அதனால தான் எங்கள் அப்பாவுக்கு ஆப்ரேஷனுக்கு பணம் கொடுத்தீங்கல்ல, அந்த பணத்தை நான் கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க.
ராகவும் அந்த பணத்தை வாங்கிக்கிறாரு. வாங்கிட்டோடனே ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுறாரு. அப்படியே மாடிக்கு போறாரு. கீழே முரளி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அஞ்சலி எல்லாருமே, அங்க சுந்தரியும் இருக்காங்க. கார்டன்ல பேசும்போது சொல்றாரு, உங்களுக்கு ஒன்று தெரியுமா அஞ்சலி, என்னோட மூலியமா தான் ஆர்டர் ஒன்று பெருசா அபிக்கு நான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாங்க முரளி. அதை மேல இருந்து ராகவ் கேட்டுட்டு இருக்காரு. அப்படி வேணும்னு சத்தமா சொல்றாரு, அபிக்கு நான் தான் ஆர்டர் வாங்கி கொடுத்தேன், நான் ஒரு ஜட்ஜு கிட்ட போய் பேசினல, அவரு மூலியமா தான் அந்த ஆர்டர் கிடைச்சது அப்படின்னு முரளி சொல்றாரு. அதை கேட்டோடனே அஞ்சலி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, எனக்கே ஆர்டர் கிடைச்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே அப்படியே கோவமா வருது ராகவுக்கு. அங்கேருந்து கோவமா போறாரு. போய் அந்த பணத்தை எடுத்துட்டு போய் அபி கிட்ட திருப்பி கொடுக்குறாரு. ஏங்க கொடுக்குறீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை, இந்த பணம் எனக்கு வேணாம், உன்னை நான் திருத்தவும் முடியாது, உனக்கு நான் புத்தி சொல்லவும் முடியாது, நீ திருந்தவே மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அந்த பணத்தை கொடுக்குறாரு. அபிக்கு ஒண்ணுமே புரியல, இவர் ஏன் இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாக்குறாங்க. இவர் எதுக்காக இப்படி